வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரை பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். திரைப்படங்களான புனைகதைகள் பற்றிய எமது ஆய்வு தொடர்கின்றது. அனுராதா ரமணன் எழுதிய மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழலாம் எனும் குறுநாவல் கே பாலச்சந்தரின் திரைக்கதை உரையாடல் நெறியாழ்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வீடு இரு வாசல் எனும் திரைப்படமானது. சொல்லப்போனால் அத்திரைப்படம் தனித்தனியான இரு கதைகளை உள்ளடக்கியது. முன்பாதி கதைதான் அனுராதா ரமணனுடையது. சுகுமார் எனும் குவாலிட்டி கண்ட்ரோல் என்ஜினியர் குற்றாலத்தில் உள்ள தனது காட்டு பங்களாவில் தங்குவதற்காக வருகின்றார். அவர் ஒரு வயலினிஸ்டும் கூட. கதை எழுதுவதற்காக குற்றாலம் வரும் எழுத்தாளர் கணேஷும் அவரின் நண்பர் பன்னீரும் சுகுமாருக்கு அறிமுகமாகின்றார்கள். தனது சொந்த பசுமாட்டில் பால் கறந்து விற்கும் செண்பகம் பிரம்மச்சாரியான என்ஜினியரின் வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்து சுவாதீனமாக அவர் வீட்டிலும் என்ஜினியரின் இதயத்திலும் இடம் பிடித்துக் கொள்கின்றார். அவர்களின் உறவால் செண்பகத்திற்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. இதற்கிடையே மிலிட்டரிக்காரரான தந்தையின் மிரட்டலுக்கு பயந்து அவரின் சொல்லை மீற முடியாமல் லக்னோவில் வசிக்கும் பொருளாதாரம் படித்த எழுத்தாளினியான அவனது அத்தை மகளான ஜமுனாவை சுகுமார் மணந்து கொள்கின்றார். ஆணாதிக்க மனப்பான்மை கொண்ட சுகுமாரால் யமுனாவின் சுதந்திர போக்கை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாகர்கோவிலில் எழுத்தாளர் மகாநாட்டிற்கு கணவனின் சம்மதமின்றி கிளம்பி சென்றுவிடும் ஜமுனா பின்னர் மாமனாரின் அறிவுரைப்படி வீட்டிற்கு திரும்பி வருகின்றார். இதற்கிடையே யமுனாவும் கருத்தரித்து விடுகின்றார். படுக்கையறை கண்ணாடிக்கருகில் இருந்த சுவரில் தீற்றப்பட்டிருந்த சாந்து பொட்டை அடையாளம் கண்டு சுகுமாருக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருக்கலாம் என ஊகித்த யமுனா அது பற்றி அவனிடம் விசாரிக்க அப்படி ஒன்றுமில்லை என சுகுமார் முற்றாக மறுதளித்து விடுகின்றான். I can forgive a sinner, but not a liar என கூறி நேர்மையற்ற பொய்யான ஒருவனின் பிள்ளையை பெற விருப்பமில்லாத கர்ப்பவதியான யமுனா தனது கர்ப்பத்தை கலைத்துவிட மருத்துவமனை செல்கின்றார். குற்றாலத்தில் குத்துக்கல்லு வலசை என்ற இடத்தில் ஒரு குத்துப்பாறை இருக்கின்றது. அப்பாறையின் மீதேறி விழுந்து செண்பகம் தற்கொலை செய்து கொண்டு விடுகின்றார். அபோஷன் செய்ய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட யமுனாவை தேடி வரும் சுகுமாரிடம் சட்டப்படி உங்களுக்கு தண்டனை கிடையாது, அதனால் தார்மீகமாக தண்டனையை நான் ஏற்றுக்கிட்டேன். உங்க குழந்தையை என் வயிற்றுல சுமக்க எனக்கு இஷ்டம் இல்லை. உங்களோட வாழ்ந்ததுக்கு எனக்கு இந்த குழந்தை போதும், இனிமே இதுதான் என் குழந்தை என செண்பகத்தின் குழந்தையை காட்டும் யமுனா சுகுமாரை விவாகரத்து செய்ய முடிவு செய்கின்றாள். மன நிம்மதிக்காக பாரதிதாசனின் துன்பம் நேர்கையில் பாடலை தனது வயலினில் மீட்டுகின்றான் சுகுமார். மேல் செவனிஸ்டான ஒருவனுக்கும் பெண்ணுரிமைவாதியான ஒருத்திக்கும் இடையிலான முரண்நிலையை அடிநாதமாக கொண்ட ஒரு கதை. ஒன்று சேர்ந்து கொண்டு இழுக்க முடியாத மாடுகளை வண்டியிற் பூட்டி அவஸ்தைப்படுவதிலும் பார்க்க அவற்றை தனித்தனியே தமதிஷ்டப்படி விடுவதே புத்திசாலித்தனம் என ஆசிரியர் எடுத்த முடிவு ஏற்கக்கூடியதுதான். ஆனால் ஆணின் சபலத்திற்கு பலியாகும் அபலை பெண்ணை தற்கொலை செய்ய வைத்திருப்பதுதான் கொஞ்சம் உறுத்துகின்றது. பேசாமல் யமுனா தனது மாமனாரை சமாதானப்படுத்தி அவன் விரும்பிய பெண்ணை செண்பகத்தையே அவனுக்கு மணமுடித்து வைப்பதன் மூலம் தாழ்த்தப்பட்ட பெண்ணின் உரிமையையும் காப்பாற்றி யமுனாவின் பாத்திரத்தையும் கொஞ்சம் உயர்வடைய செய்திருக்கலாம். கதைக்கு திருப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தற்கொலையை நியாயப்படுத்துவது ஏற்புடையதாக தெரியவில்லை. குற்றாலத்தில் குத்துப்பாறையை கண்டவுடன் அதிலிருந்து குதித்தால் எப்படி இருக்கும் எனும் கற்பனை திரைக்கதாசிரியருக்கு எழுந்திருக்கும் போலும். ஆனால் அதன் உச்சியை அடைவதற்கு வழி எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஏறித்தான் சாக வேண்டும் என்பதற்கு நியாயமான காரணமும் எதுவும் இருப்பதாகவும் தெரியவில்லை. குழந்தை தரித்த போதோ பிறந்த போதோ ஏற்படாத நிர்பந்தம் பின்னர் ஏன் ஏற்பட்டது புரியவில்லை. தற்கொலை செய்து கொண்ட செண்பகம் ஹாயாக பெட்டில் படுத்துறங்குவது போன்ற பாவனையில் மல்லாக்கு கிடக்கின்றார். அந்த ஒரு உயரத்திலிருந்து விழுந்த ஒருவரின், அதுவும் கடூரமான கருங்கற்பாறையில் விழுந்த ஒருவரின் தலை சிதறி உடல் சுக்கு நூறாக சின்ன பின்னமாக அல்லவா உருக்குலைந்திருக்கும். பாவம், இயக்குனருக்கு முன்பின் தற்கொலை செய்து அனுபவம் இல்லை போலும். ரத்தம் ஆறாக ஓடுவதாக காட்டோரிட்டின் சிகப்பு பெயிண்டை வேறு பூசி புணர்த்தி இருக்கின்றார். பேசாமல் பழைய சார்லி சாப்ளின் பேசா படங்களில் காட்டுமா போல செண்பகம் பாறை உச்சியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டாள் என்றொரு டைட்டில் கார்டு எழுதி போட்டு விஷயத்தை முடித்திருக்கலாம். வைஷ்ணவி, சூர்யா, விவேக், குமரேஷ், கணேஷ் சகோதரர்கள் மற்றும் மார்த்தாண்டன், ஈஸ்வரபாண்டியன், கே வி நடேசன் என விரல் விட்டெண்ணக்கூடிய நடிகர்களுடன் ஒரே குழந்தை நட்சத்திரம். மொத்தம் அந்த ஒன்பது பேர்தான். குற்றாலத்தில் ஒரு பங்களாவிலும் அவுட்டோரிலுமா பிரபலம் இல்லாத சாதாரண நடிகர்களை வைத்து குறைந்த பட்ஜெட்டில் படத்தை எடுத்து முடித்திருக்கின்றார் இயக்குனர். நாயகி யமுனாவாக சௌகார் ஜானகியின் மூத்த மகள் வழி பேத்தி வைஷ்ணவி அரவிந்த் நடித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆனந்த் பாபு, நிழல்கள் ரவி, லட்சுமி நடித்த கடற்கரை தாகம் எனும் படத்தில் அறிமுகமான அவர் எண்பத்தி ஒன்பதில் பிரபல பாடகர் பாலமுரளி கிருஷ்ணா தயாரித்த தலைவனுக்கோர் தலைவி படத்தில் மோகனுடன் நாயகியாக நடித்தார். தொன்னூற்றி ஒன்றில் வெளியான வா அருகில் வா திகில் படத்திலும் நடிகர் ராஜாவுடன் நாயகியாக நடித்தார். மற்றபடி தொன்னூற்றி ஆறில் திருமணமாகி திரையுலகை விட்டு விலகும் வரை அவர் நடித்த முப்பது மட்டிலான தமிழ் படங்களில் அவர் உதிரி வேடங்களிலேயே நடிக்க நேர்ந்தது. பொதுவாக நடிகையரின் மகள்மார்தான் அவர்களுக்கு போட்டியாக திரையுலகில் களமிறங்குவது வழக்கம். சவுகாரை பொறுத்த மட்டில் அவர் மகள் நடிக்க வரவில்லை, பேத்தி தான் வந்தார். வந்தவரும் மச்சு அசல் சவுகாரை போலவே தோற்றத்திலும் நடிப்பிலும் அவரையே கொண்டிருந்தார். வைஷ்ணவி அறிமுகமான தொண்ணூறுகளில் சௌகார் ஜானகியும் சோடை போகாமல் நடித்துக் கொண்டுதான் இருந்தார். இன்று வரை தனது நடிப்பை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அவர் ஈட்டிய புகழை வைஷ்ணவியால் எட்டக்கூட முடியவில்லை. ஒரு வீடு இரு வாசலில் வைஷ்ணவியின் நடிப்பு சிறப்பாகவே இருந்தது. உரையாடலினிடையே ஹிந்தி கலந்து பேசும் அவரின் பாத்திர வார்ப்பு பாலச்சந்தரின் இருகோடுகள் சவுகாரை ஞாபகப்படுத்தியது. வைஷ்ணவி குமரேஷ் சம்பந்தப்பட்ட உரையாடல்களில் பாலச்சந்தரின் கைவண்ணம் பளிச்சிடுகின்றது. அவ்வளவாக வாய்ப்பு பெறாத நல்ல நடிகை சூர்யா செண்பகமாக வருகின்றார். பாத்திரத்திற்கு பொருத்தமான நடிகர். வெகுளியான பாமரத்தனமான பால்கார செண்பக பாத்திரத்தில் அவர் பாந்தமாக பொருந்தி போகின்றார். தமிழகத்தை பிறப்பிடமாக கொண்ட மலையாள நடிகையான சூர்யா பரங்கிமலை மலையாள படத்தில் எண்பத்தி ஒன்றில் அறிமுகமானார். எண்பத்தி மூன்றில் கங்கை அமரனின் கொக்கரக்கோ திரைப்படம் மூலம் தமிழில் பிரவேசித்தார். தொன்னூற்றி மூன்று வரையான பத்து ஆண்டுகளில் பதினேழு தமிழ் படங்கள் மட்டில் நடித்த அவர் பெரும்பாலும் உபபாத்திரங்களே நடிக்க கிடைத்தன. திவ்ய பாரதி நாயகியாக நடித்த ஒரே தமிழ் படமான நிலா பெண்ணேயில் சூர்யா ஒரு முக்கிய வேடம் ஏற்றிருந்தார். மற்றபடி மலையாளத்தில் சமாந்தரம் போல ஓரிரு படங்களில் நாயகியாகவும் நடித்த அவர் பிரதான பாத்திரம் ஏற்று தமிழில் நடித்த ஒரே படம் ஒரு வீடு இரு வாசல்தான். படத்தில் நாயகன் சுகுமாராக நடித்த குமரேஷ் ஒரு வயலின் கலைஞர். ஜவஹர் எனும் எழுத்தாளர் வேடமேற்ற அவரின் சகோதரரான கணேஷும் ஒரு வயலின் கலைஞரே. இப்படத்தின் இடைவேளைக்கு பின்னரான இரண்டாவது கதையில் அவர்தான் நாயகன். இதில் அவருக்கு வேலையும் இல்லை, அவர் தேவையும் இல்லை. குமரேஷ் வயலின் கலைஞர் ஆனதானோ என்னவோ, கதையின் நாயகன் சுகுமாரையும் வயலின் வாசிப்பதில் ஆர்வமுள்ள ஒரு என்ஜினியராக பாலச்சந்தர் உருவாக்கி இருக்கின்றார். நடிப்பை பொறுத்த மட்டில் அவர் இன்னும் கற்றுக்குட்டியாகவே இருக்கின்றார். எழுத்தாளர் கணேசன் உதவியாளர் பன்னீராக வரும் விவேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மனதில் உறுதி வேண்டும் படத்தில் பாலச்சந்தரால் திரைக்கு அறிமுகமானவர். எண்பத்தி ஒன்பதில் வெளியான பாலச்சந்தரின் புது புது அர்த்தங்களை தொடர்ந்து மூன்றாவதாக அவர் நடித்த படம் ஒரு வீடு இருவாசல். இதில் கவிதை என்ற பெயரில் அவர் சொல்லும் ஜோக்குகள் சிரிப்பை வரவழைப்பதாக இல்லை. சூர்யாவின் தம்பி கட்டபொம்மன் நல்ல ஒரு பாத்திரம். அதை ஏற்றிருப்பவர் சிறப்பாக செய்திருக்கின்றார். குமரேசன் தந்தையார் மேஜர் செல்லமுத்துவாக வருபவரும் சரி, சூர்யாவின் தந்தையாக வருபவரும் சரி, தத்தம் பாத்திரங்களை உணர்ந்து செவ்வனே செய்துள்ளார்கள். மார்த்தாண்டன், ஈஸ்வரபாண்டியன், கே வி நடேசன் என வரும் பெயர்களில் அவர்கள் மூவரும் அடக்கம். யார் யாருக்கு என்ன பெயர் என்று தெரியவில்லை. படத்தில் பாடல்கள் இல்லாவிட்டாலும் வயலின் மேதை வி எஸ் நரசிம்மன் படத்திற்கு பின்னணி இசை வழங்கியுள்ளார். பின்னணி இசையும் போட்டோகிராஃபியும் படத்திற்கு பிளஸ் பாயிண்டுகள்.
பாலச்சந்தரின் ஆஸ்தான ஒளிபரப்பாளரான ரகுநாத ரெட்டியின் கேமரா குற்றாலத்தின் குளிர்ச்சியை சிறைப்பிடித்து வழங்கியுள்ளது. படத்தின் இரண்டாவது கதையிலும் ஒரு ஆணாதிக்கவாதியும் அவனை எதிர்த்து நின்று தனது காலில் நிற்கும் ஒரு பெண்ணியவாதியும் வருகின்றார்கள். மற்றபடி இரண்டினதும் கதைக்களங்கள் வெவ்வேறானவை. அக்கதை பற்றி ஆராய்வது இக்கட்டுரையின் நோக்கமல்ல. அனுராதா ரமணின் புனைகதைகளில் இறுதியாக திரைப்படமான இக்கதை ஏனையவை போல வெற்றி பெறவில்லை. அவள் ஒரு தொடர்கதை, சொல்லத்தான் நினைக்கிறேன், நாற்பத்தி ஏழு நாட்கள் போன்ற திரைப்படங்களான புனைகதைகளை வெற்றி பெற எடுத்த பாலச்சந்தர் இதில் சறுக்கிவிட்டார். வர்த்தக ரீதியாக இத்திரைப்படம் வெற்றியீட்டவில்லை ஆயினும் சமூக விழிப்புணர்வு தொடர்பான அவ்வாண்டின் சிறந்த படமாக தேசிய விருது பெற்றமை ஓர் ஆறுதலான சங்கதி. அடுத்து எழுத்தாளர் ஜி திலகவதியை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிறந்த ஜி திலகவதியின் தந்தை இராணுவத்தில் பணியாற்றியவர். தாயாரோ ஓர் ஆசிரியை. அதனால் தான் போலும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டே தமிழ் புனைகதை இலக்கிய துறையிலும் திலகவதியால் பிரகாசிக்க முடிந்துள்ளது. தமிழகத்தின் முதல் பெண் ஐபிஎஸ் என்கிற புகழுக்கு சொந்தக்காரரும் முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குனருமான திலகவதி காவல்துறை பணியுடன் எழுத்துப் பணியையும் தனது கண்கள் போல சமமாக பாவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அவரது முப்பத்தி ஆறாவது வயதில்தான் அவரின் முதற் சிறுகதையான உதைத்தாலும் ஆண்மக்கள் தினகரனில் பிரசுரமானது. அதைத் தொடர்ந்து அவர் எழுதிய சில சிறுகதைகளின் தொகுப்பாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் தேயுமோ சூரியனும் அரசிகள் அழுவதில்லையும் வெளியாகின. அவ்விரு நூல்களுக்குமென எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கான சிறந்த சிறுகதை தொகுதிகளுக்கான தமிழக அரசு விருது அவருக்கு கிடைத்தது. முன்னூறுக்கும் மேற்பட்ட அவரின் சிறுகதைகள் ஒன்பது தொகுதிகளாக வெளியாகியுள்ளன. அவரின் பத்துக்கும் மேற்பட்ட நாவல்களும் பதினெட்டு குறுநாவல்களும் நூலுரு பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்றில் அவர் எழுதிய கல்மரம் எனும் நாவலுக்கு இரண்டாயிரத்தி ஐந்தில் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. புனைகதை துறைக்கு அப்பால் புனைகதை துறைக்கு அப்பால் அவரின் வழிகாட்டும் உளவியல் கட்டுரைகள் பலவும் நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. மொழிபெயர்ப்பு துறையிலும் முனைவுடன் ஈடுபட்ட திலகவதியின் பதினான்கு தொகுதிகள் அதற்கு சான்றாக நின்றிலங்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபதில் தமிழக அரசு சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான விருதை அவருக்கு வழங்கி கௌரவி. இத்தகைய சிறப்புகள் பலவும் பெற்ற எழுத்தாளர் ஜி திலகவதியின் எழுத்தில் உருவான பத்தினி பெண் எனும் புனைகதையானது ஆர் சி சக்தியின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்றில் திரைப்படமானது. ஆர் சி சக்தி இயக்கிய இறுதி திரைப்படமும் அதுதான். நாயகியாக ரூபிணியும் மற்றும் லிவிங்ஸ்டன், நிழல்கள் ரவி, ஜனகராஜ் உட்பட வி கோபாலகிருஷ்ணன், சித்ரா போன்றோரது நடிப்பில் உருவாகி தமிழ்நாட்டு அரசின் அவ்வாண்டிற்கான சிறந்த படமாகவும் தெரிவாகி சிறந்த வசனகர்த்தாவாக ஆர் சி சக்தியும் சிறந்த பாடலாசிரியராக புலமை பித்தனும் விருது பெற, சிறந்த நடிகையாக ரூபிணி விசேட விருதும் பெற்ற திரைப்படத்தை பார்க்க நமக்கு கொடுத்து வைக்கவில்லை. என்ன காரணத்தாலோ அத்திரைப்பட பிரதி பேணப்படவில்லை அல்லது இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டது. தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் விமர்சகர் இயக்குனர் ஆர் சி சக்தியின் செயற்திறனையும் உரையாடல் சிறப்பையும் வியந்து பாராட்டியுள்ளதாக விக்கிபீடியா விளம்புகின்றது. விருது பெற்ற படங்கள் தூரதர்ஷனால் வாங்கப்படுவது வழக்கம். அதனாலேயே அவை பரனிடப்பட்டும் விடுவதுண்டு. பத்தினி பெண்ணின் மறைவுக்கு அதை விருது பெற்றதே காரணமாய் இருக்கும் என்பது நமது ஊகம். மெல்லிசை மன்னர் எம் எஸ் வியின் இசையில் உருவான பத்தினி பெண் படத்தின் பாடல்களை எழுதியிருப்பவர் புலமை பித்தன். அவர் எழுதிய நான்கு பாடல்களில் ஒன்று ரூபிணி நிழல்கள் அவைக்கான இருகுரல் இசை பாடல். எஸ் பி பி வாணி ஜெயராமின் குரலில் அப்பாடல் ஒலிக்கின்றது. ஏனைய மூன்றில் இரண்டை எஸ் பி பியும் ஒன்றை வாணி ஜெயராமும் பாடியுள்ளனர். அப்பாடல்கள் மட்டும் காணொலியாகவும் காண கிடைக்கின்றன. திலகவதியின் வார்த்தை தவறிவிட்டாய், அரசிகள் அழுவதில்லை, முப்பது கோடி முகங்கள் முதலான புதினங்கள் தொலைக்காட்சி தொடர்களாகவும் உருமாற்றம் பெற்றுள்ளன. அலை புரளும் கரையோரம் அவரது கவிதைகளின் தொகுப்பு நூல். எழுபத்தி ஆறு முதல் தொன்னூற்று மூன்று வரையான பதினெட்டு ஆண்டுகளில் பதினெட்டு படங்களே, அதுவும் தமிழ் படங்கள் மட்டுமே இயக்கிய இயக்குனர் சக்தி மனிதரில் இத்தனை நிறங்களா, சிறை, கூட்டுப்புழுக்கள், பத்தினி பெண் என புனை கதைகளான எழுத்தில் வந்த நான்கு கதைகளை இயக்கி தனது பெயரை முத்திரை பதித்து விட்டார். அவற்றுள்ளும் சிறையும் பத்தினி பெண்ணும் குறிப்பிடத்தக்கவை. அவர் இறுதியாக இயக்கிய பத்தினி பெண் தமிழ்நாட்டு அரசின் நான்கு விருதுகளையும் பெற்று அவருக்கு பெருமை சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் திரைப்படம் இயக்குவதற்கு முழுக்கு போட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் சாரு ஹாசன் நடித்த மந்த இயந்திரம் எனும் தொலைக்காட்சி நாடகத்தை நெறிப்படுத்தினார் ஆர் சி சக்தி. வி சிவகுமாரின் முப்பது நிமிட குறும்படமான உருமாற்றத்தை இரண்டாயிரத்தி மூன்றில் நடிக்கவும் செய்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் தனது எழுபத்தி நான்காவது வயதில் அவர் திரைப்பதம் எய்திவிட்டார். நல்ல நேயர்களே, மீண்டும் ஒரு திரைப்படங்களான புனைகதைகள் பற்றிய தொடரில் மீண்டும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ஜி பி வேதா.